ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் 44. மகளை இழந்துவிடப் போகிறோமே என்ற துக்கத்தில் எதுவுமே செய்ய இயலாத மனிதராக அவர் உடைந்து அழுது கொண்டிருக்க, மாமா அழுகாதீங்க, அழுது ஆகப்போவது எதுவும் இல்லை. தேனு நம்மளை விட்டு உடலால் பிரிந்தாலும் எப்பவும் அவள் ஆத்மா நம்மளை சுற்றியே இருக்கும். உங்களுக்கு நாங்கள் இருக்கோம் என்று அக்கா மகன்கள் தன் மாமனை தன் தோள்களில் தாங்கிக் கொள்ள, அப்போதுதான் நாகராஜன் முழுதாக உடைந்து அழுதார். அழுகட்டும், ஆண்கள் அழக்கூடாது என்று சொல்லி சொல்லியே அவர்களை நாம இறுக்கமானவர்களாக மாற்றி விடுகிறோம். நறுமுகை இளவரசி சௌந்தரத்திடம் நியாயம் கேட்க போய் பேசிவிட்டு அவர்கள் சென்ற பின் மகளை பார்க்க வேண்டும் என்று ஐசியூவின் முன் வர, அப்போதுதான் டாக்டர்கள் உள்ளே பரபரப்பாக போகவும் வரவும் இருக்கவும், இந்த ஆம்பளைக்கு எங்கே போனாங்க, என் மகளின் உடலை கூட அவங்க தொடக்கூடாது, நம்ம ஊருக்கே கொண்டு போயிடணும் என்று நறுமுகை கணவரை தேட, அவரும் அப்போது ஆட்களுடன் அங்கேதான் வந்தார். ஒரு நர்ஸ் வெளியே வர, ஏ பொண்ணு என்று அவர் தொடங்க, டாக்டர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இப்பவும் எதுவும் சொல்ல முடியாது என்று அந்த நர்ஸ் சொல்ல, என்ன இது இப்படி சொல்றாங்க என்று புரியாமல் தேனுஷாவின் பெற்றோர்களும் உறவினர்களும் புரியாமல் விழிக்க, அங்கேயே நின்றிருந்த இந்திரா வீட்டுக்காரர் டாக்டர்கள் சென்ற பிறகு சஸ்தி போய் தேனுஷாவிடம் அழுது தவித்ததையும் அதன் பின் நடந்த அதிசயத்தையும் இப்போதும் டாக்டர் முடிவா எதையும் சொல்லவில்லை. ஆனால் இந்த நிமிடம் தேனுஷாவின் இதய துடிப்பு தெரிகிறது என்று சொல்லவும் அத்தனை பேரும் கடவுளே எங்க பிள்ளையை திருப்பி கொடுத்து விடேன் என்று வேண்டிக் கொண்டு அங்கேயே காத்திருந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் தான் குருபரன் குடும்பத்தோடு வந்தார். இப்போ அங்கே யாரும் வாயே திறக்கவில்லை. இரு வீட்டாரின் ஒரே குறிக்கோள் தேனுஷா உயிர் பெற வேண்டும் என்பதுதான். எனவே பொறுமையாக கடவுளிடம் கையேந்தி கொண்டு இருந்தார்கள். குருபரன் இப்போது இன்னும் புது நம்பிக்கையுடன் மருமகள் உயிரோடு நலமாக வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அங்கே ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தேனுஷாவின் இதய துடிப்பு நார்மலுக்கு வராமல் ஏறியும் இறங்கியும் கொண்டு இருக்க, ஒரு முடிவிற்கு வர முடியாமல் டாக்டர்கள் செய்வதறியாது விழிக்க, அப்போதுதான் வெளுக்கென தேனுஷாவின் உடல் இடுப்பு பகுதி தூக்கி போட, சற்று நேரத்தில் தேனுஷாவின் இடுப்புக்கு கீழே ஒரே ரத்தம். இதை டாக்டர்கள் முற்றிலும் எதிர்பார்க்கவில்லை. பொதுவாகவே தேனுஷாவின் தலை மட்டுமே அடிபட்டது. உடலில் அவளுக்கு எந்த காயமும் இல்லை. ஆனால் திடீரென இவ்வளவு ரத்தம் எப்படி என்று குழம்பிய டாக்டர்கள் அவளை செக் பண்ணிய போதுதான் அவளின் வயிற்றில் இருந்த 2 மாத கரு சிதைந்தது தெரிந்தது. கருச்சிதைவு ஆனதும் மேலும் இரத்தப்போக்கு வரவும் இன்னும் நிலைமை சீரியஸ் ஆகும் என்று டாக்டர்கள் அவளுக்கு ரத்தம் ஏற்றிக்கொண்டே கருப்பையை சுத்தம் செய்தார்கள். தேனுஷாவிற்கு கருச்சிதைவு என்று சொன்ன டாக்டர்கள் சஸ்தி சரவணனை வெளியே அனுப்பிவிட்டார்கள். வெளியே வந்தவர்களை பார்த்து குருபரன், என் மருமகளுக்கு என்ன ஆச்சு என்றுதான் என்றுதான் கேட்டார். அப்பா, குழந்தை அபார்ஷன் ஆகிடுச்சு, ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு என்றான் சஸ்தி. மற்றவர்கள் அதிர்ந்து நின்றார்கள். நறுமுகை கூட மகள் தன்னிடம் இதை பற்றி சொல்லவில்லையே என்று நினைத்தார். ஆனால் சௌந்தரத்திற்கு லேசாக சந்தேகம் வந்தது. திருமணமாகி ஒரு முறை மட்டுமே மருமகள் பூஜை செய்யலை, அதன் பிறகு மகனுடன் வாழ ஆரம்பித்து விட்டாள் என்று தெரிந்த பிறகு மருமகள் வீட்டுக்கு விலக்கு ஆகலை என்பது அவருக்கு தெரியும். ஆனால் பெரிய உயிர்களே வாழ்வா சாவா என்று இருந்ததால் இதை பற்றியெல்லாம் சௌந்தரம் நினைத்து பார்க்கலை. அந்த நேரத்திலும் நறுமுகை சம்மந்தியை பார்க்க சௌந்தரம் தெரியும் என்பது போல் இருக்க, இந்த அம்மாவுக்கு தெரியும் போல, இதை கூட நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க, எதுக்கு மறைச்சாங்களோ யாருக்கு தெரியும், நாம் பெத்தது வெகுளி, அதுக்கே தெரியுமோ தெரியாதோ என்று நொந்து கொண்டார். அடுத்த அரை மணி நேரத்தில் லேடி டாக்டர் கருப்பையை சுத்தம் பண்ணி அதற்கான மருத்துவம் பார்த்த பிறகு மெல்ல மெல்ல தேனுஷாவின் இதய துடிப்பு நார்மல் ஆனது. அதன் பிறகும் கூட அவசரப்பட்டு முன்பு நடந்தது போல் நடந்துவிடக்கூடாது என்று மேலும் ஒரு மணி நேரம் அவளை நன்றாக பரிசோதனை செய்த பிறகே வெளியே வந்த சீஃப் டாக்டர் குருபரனை கட்டிக்கொண்டு, யமனிடம் இருந்து தன் கணவனை காப்பாற்றினாள் சத்யவான் சாவித்ரி என்று கதைகளில் கேள்விப்பட்டு இருக்கிறேன். ஆனால் யமனிடம் போக இருந்த தன் மனைவியின் உயிரை தன் அன்பால் காதலால் பிடித்து இழுத்து கொண்டு வந்துவிட்டார் உங்க மகன். அவருடைய முயற்சியால் இதயம் செயலிழந்து விட்டது என்று நாங்கள் நினைத்திருக்க, இல்லை, அன்பும் கடவுளின் கருணையும் இருந்தால் எல்லா அதிசயமும் நடக்கும் என்று தெரிகிறது. ஆனால் ஒன்று, ஒரு உயிர் போகணும் என்று இருந்திருக்கு. அவங்க கர்ப்பமாக இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது. அவங்க வயிற்றிலும் அடிபடலை. ஆனால் இப்போ அந்த சின்ன உசுறு போய் பெரிய உயிர் மீண்டு வந்திருக்கு. எங்களை பொறுத்தவரை பெரிய உயிர் சின்ன உயிர் என்று கிடையாது, எல்லாம் உயிர்தான். எங்களால் ஒரு உயிரை காப்பாற்ற முடியலை. நாங்கள் எங்கள் கடமையை செய்தோம். ஆனாலும் நோயாளிக்கு பிழைத்து வரணும் என்ற ஆசை இருக்கணும். அதை தூண்டியது அவங்க கணவர்தான். இனி பயம் இல்லை என்றார் சீஃப் டாக்டர். அதன் பிறகுதான் அத்தனை பேருக்கும் நிம்மதியானது. குருபரன், சௌந்தரம், நறுமுகை, நாகராஜன் கண்ணீரோடு கடவுளை வணங்கினார்கள். சஸ்தி ரொம்ப நேரம் தன் உடல் வலியை பொருட்படுத்தாமல் மனைவி கூட போராடியதில் அவள் பிழைத்து விட்டாள் என்று கேட்டவுடன் அந்த நிம்மதியில் ஆழ்ந்து தூங்கி போனான். குருபரன் இதற்கெல்லாம் சரவணன் முக்கிய காரணம் என்று அவனை கட்டி கொண்டார். என்னையா, ஏன் உடம்பெல்லாம் காயம் என்று கேட்க, எனக்கு தண்டனை என்றவர், இன்று மட்டும் பொறுப்பா இரண்டு பேரையும் பார்த்துக்க, தேனம்மா வீட்டு ஆட்களோடு எந்த வாக்குவாதமும் வேண்டாம். நமக்கு நம்ம பெண் தான் முக்கியம். எனக்கு ரொம்ப தளர்வா இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன் என்றவரை வற்புறுத்தி டாக்டர் கிட்ட காட்டி மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தான் சரவணன். குருபரன் குடும்பத்தோடு வீட்டிற்கு சென்று விட்டார். நறுமுகை, நாகராஜன் தவிர அவர்கள் குடும்பத்தாரும் சென்று விட்டார்கள். சரவணன் மறுநாள் வரை இருந்தான். அதன் பின் சந்திரா வீட்டுக்காரர், இந்திராவின் கணவர் மூவரும் மாறி மாறி இருந்தார்கள். நாகராஜன் ஊருக்கு சென்று விட்டார். இளவரசி, நறுமுகை மட்டுமே மாறி மாறி இருந்து பார்த்து கொண்டார்கள். தேனுஷா கண்விழித்த பிறகு கேட்ட முதல் கேள்வி, மாமா எங்கே என்றுதான். நறுமுகை ஏதோ கோபமாக சொல்ல வர இளவரசி தடுத்துவிட்டு, அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, ஆனாலும் நடக்க முடியாது. இப்போ 4 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து உன்னை பார்த்துட்டு போனாங்க, வருவாங்க என்றார். ம் ம் சரி என்றாள். வெளியே வந்த பின், ஏங்கா சொல்ல வேண்டாம்ங்கிற என்று கேட்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? அவ செத்து பிழைச்சி வந்திருக்கிறா. அதுவும் டாக்டர் அவ புருஷன்தான் பேசி பேசி அவ உசுரை திரும்ப கொண்டு வந்ததா சொன்னாரு. அவளும் கண்ணு முழிச்ச உடனே அவரைத்தான் கேட்கிறா. இப்போ அவசரப்பட்டு எதையும் சொல்ல வேண்டாம். மாப்பிள்ளைக்கு இன்னும் அவர் அப்பா செய்த தில்லுமுள்ளு தெரியாது. அதனால நாமளும் இப்போ இவகிட்ட சொல்ல வேண்டாம். இப்போ இவ பூரணமாக குணமாகி வீட்டுக்கு போகலாம் என்ற பிறகு மெல்ல நம்ம வீட்டுக்கு ஏதாவது பேசி கூட்டி போய் விடுவோம். பிறகு கொஞ்ச நாள் கழித்து அவள் நல்லா வந்த பிறகு நாம சொல்லலாம். இப்போ அவசரப்பட்டு சொன்னா ஒருவேளை புள்ள பயந்துரும், இல்லை புருஷங்கிட்ட சொல்லிடுவா. சொன்னா பிறகு நாம ஒன்றும் பண்ண முடியாம போயிடும் என்றார் இளவரசி. ஆமாக்கா, நான் ஒரு கூறுகட்டவ, இப்பவே சொல்ல போனேன், நீ சொல்றது தான் சரி என்றார். அதன் பிறகு மறுநாள் தேனுஷா நார்மல் அறைக்கு வந்த பிறகு சஸ்தி வீல் சேரில் அமர்ந்தபடி வந்து பார்த்தான். சரவணன் தான் கூட்டி வந்து விட்டுட்டு, உங்க அம்மா கூட்டி வந்து விட்டுட்டு வாங்கம்மா நாம வெளியே போவோம் என்று நறுமுகையை அழைத்து போய்விட்டான். அதற்குள் குருபரன் மூலம் நேற்று நடந்த அனைத்தும் தெரிந்தது. குருபரன் இவர்கள் அடித்ததை கேட்டபோது கூட சரவணன் பேசாமல் தான் இருந்தான். ஏனென்றால் அவனால் நம்பவே முடியலை. கஷ்டம் என்று வருபவர்களுக்கு அள்ளி கொடுக்கும் இவரா ஒரு பெண்ணை தன் மகனுக்காக சாக விடும் அளவு வந்தார்? பொதுவாகவே கடந்த 10 வருடமாக குருபரன் குணம் மாறி அனைவருக்கும் ஏழை எளியவர்களுக்கு உதவியது ஏன் என்ற காரணம் இப்போது தெரிந்துவிட்டது. அது தப்பில்லை, எல்லாருமே செய்வதுதான். ஒருத்தன் தான் சேர்த்த பாவச் சுமையை குறைக்கவும் புண்ணியம் தேடிக்கொள்ளவும் இப்படி பணம் காசை வாரி இறைத்து நல்லது செய்வது சரிதான். ஆனால் இங்கே குருபரன் செய்தது என்ன புண்ணியம் தேடினது?
குருபரன் செய்தது என்ன? புண்ணியம் தேடினது வரை நியாயம்தான். ஆனால் யாரோ பெற்ற ஒரு பெண்ணை காவு கொடுக்க என்றே திருமணம் பண்ணியதாக சொன்னதைத்தான் நம்ப முடியலை. அப்படி செய்ய முடியுமா? ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் தாலி பாக்கியம் நன்றாக இருந்தால் கணவன் நீண்ட ஆயுளோடு இருப்பான் என்று சொல்வார்கள்தான். ஆனால் எதற்கும் இங்கே ஆதாரம் இல்லை. எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படைதான். ஜாதகம் என்பதே சுத்த பொய். இந்த 9 கட்டங்களுமா ஒரு மனிதனின் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று சொல்பவர்களும் உண்டு. எல்லாமே தனிப்பட்ட மனிதனின் நம்பிக்கை சார்ந்தது. குருபரன் அப்படி நம்பித்தான் செய்திருக்கார். அதனால்தான் பல வருடங்கள் தேடி தேடி தேனுஷா ஜாதகத்தை பிடித்திருக்கிறார் என்று இப்போது தெரிந்தது. ஆனாலும் சஸ்தி 30 வயதில் இறந்து விடுவான் என்று நினைக்கும் போது நண்பனாக அவனுக்கு பெரும் வேதனைதான். ஆனால் அதற்காக ஒரு பெண்ணை தெரிந்தே பலி கொடுக்க முடியுமா? இந்த விஷயம் மட்டும் சஸ்திக்கு தெரிந்தால் என்ன ஆகும்? அவனுக்கு தெய்வ நம்பிக்கை உண்டு, ஆனால் மூட நம்பிக்கை இல்லை. எனவே கண்டிப்பா தன் அப்பா செய்த காரியத்தை ஒத்துக்கொள்ளவே மாட்டான். தனக்காகத்தான் செய்தார் என்றாலும் கூட அவனால் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று சரவணனுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் சஸ்தியிடம் எதை பற்றியும் யாரும் சொல்லலை. ஏன் இவ்வளவு செய்த குருபரனே தன் மகனுக்கு தெரியக்கூடாது என்றுதான் பயப்படுகிறார். காரணம் அவன் குணம். தவறு என்று தோன்றினால் பிறகு அவன் யாரென்றே பார்க்க மாட்டான். நறுமுகையின் மனநிலையை ஒரு தாயாக சரவணனும் உணர்ந்து இருந்தான். தவறு இல்லை என்று நினைப்பது சரிதான். அவருடைய அமைதிக்கு பின் பெரும் புயல் வரப்போகிறது என்று அவனுக்கு தெரியும். அதை எப்படி சமாளிப்பது என்றுதான் இப்போது சரவணன் நினைத்தான். சஸ்தி இப்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். காரணம் மனைவி பிழைத்து விட்டாள் என்று. தேனுஷாவின் இன்றைய தோற்றம் கண்கொண்டு பார்க்க முடியாது. தலையை மொட்டையடித்து இருக்க இன்னும் 4 மாதங்களுக்கு தலை புண் ஆபரேஷன் ஆனது ஆறும் வரை முடியை வளரவிட மாட்டார்கள்.